திருக்குறள் உலக உலக நூல் உலக சாதனை மாநாடு கருத்தரங்கில் தலைமை வகிக்கும் ஐயா அவர்களையும் கருத்துரைக்க வந்திருக்கும் சான்றோர்களையும் வணங்கி திருவள்ளுவரை பற்றி பாரதிதாசன் சிந்தனைகளை எடுத்துரைக்க வந்துள்ளேன். திருவள்ளுவரும் பாரதிதாசனும். திருக்குறள் உலகில் தலை சிறந்த நூல்கள் வரிசையில் வைத்து போற்றப்படும் ஒப்பற்ற நூலாகும். நாடு, மொழி, இனம், சமயம் சமயம் கடந்து உலக மக்கள் அனைவருக்கும் வாழ்வியல் அறங்களை உணர்த்தும் பேரறிவு பெட்டகமாகும். ஏற்றத்தாழ்வு இல்லாத மனிதரை மனிதர் அன்பால் உறவு கொண்டு நேசித்து புதியதொரு உலகம் படைத்திட திருவள்ளுவர் முன்வந்துள்ளார். உலகம் உய உயர் கருத்துக்களை வழங்கிய திருவள்ளுவரை உலக பெருமக்கள் பலரும் போற்றி கொண்டாடுகின்றனர். காலந்தோறும் திருக்குறள் கருத்துக்களை எடுத்தாடாத தமிழ் கவிஞர்களே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு தமிழ் இலக்கியங்களில் திருக்குறளின் தாக்கம் நிறைந்திருக்கிறது. அதிலும் பாரதிதாசனிடம் சற்று கூடுதலாகவே உள்ளது. இருபதாம் நூற்றாண்டு தமிழ் கவிஞர்கள் பாரதியும் பாரதிதாசனும் குறிப்பிடத்தக்கவர்கள். வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்பார் பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடுகிறார். பாரதிதாசனுக்கு திருக்குறள் மீதும் திருவள்ளுவர் மீதும் எல்லையற்ற பற்று இருந்ததை அவரது வாழ்விலும் அவர் படைத்த படைப்புகளிலும் காண முடிகிறது. பாரதிதாசன் அவர்களுக்கு திருக்குறள் முழுமையும் மனப்பாடமாக இருந்தது. அவர் வெளியூர் செல்லும் போதெல்லாம் திருக்குறளை எடுத்துச் செல்வார் என்று அறிய முடிகிறது. திருவள்ளுவருக்கு உருவம். இன்று அரசு அலுவலகங்களில் பிற இடங்களிலும் காணப்படும் திருவள்ளுவர் படம் பாரதிதாசன் விருப்பத்திற்கு இணங்க அவரது நண்பரான வேணுகோபால் சர்மா அவர்களால் வரையப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். திருக்குறளின் உயர்வு. திருக்குறளின் மீது எல்லையற்ற பற்று கொண்டிருந்த பாரதிதாசன் திருக்குறள் நம் தீது அகற்ற வந்த நூல் என்றும் நல்ல வழிகாட்டும் நூல் என்றும் சிறப்பிக்கிறார். அவருக்கு வள்ளுவர் வழங்கிய திருக்குறள் முத்துக்களாக தெரிந்திருக்கின்றது. வள்ளுவர் வழங்கிய முத்துக்கள் என்றே கவிதை படைத்துள்ளார். இளையார் ஆத்திச்சூடியில் வள்ளுவர் நூல் வள்ளுவர் நூல் பயில் என்று இளையோரை வேண்டுகிறார். திருக்குறளை மேலும் சிறப்பிக்கும் வகையில் தள்ளத்தகாத திருவள்ளுவர் வாய்மொழி என்கிறார். திருக்குறளில் சொல்லப்படாத கருத்துக்களே இல்லை என்று திருக்குறளுக்கு நிகரான நூல் இவ்வுலகில் எதுவும் இல்லை என்று பாரதிதாசன் எண்ணினார்.
பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை, இணையில்லை, உப்பாளுக்கு இந்நிலத்தே என்று குறிப்பிடுகிறார். திருவள்ளுவரை தமிழ் இறைவனார், நம் வள்ளுவர் ஆய்ந்த திருவளனார் என்றெல்லாம் போற்றி பாடுவார் பாரதிதாசன். திருவள்ளுவரை தமிழ் மக்களின் பகைவரும் கூட தலையில் தூக்கி கொண்டாடுவார் என்கின்றார். திருவள்ளுவர் உலகத்தையே இரண்டடிகளால் அளந்து விட்டதாகவும் அதை கொண்டாட பள்ளுப்பாடி துள்ளி ஆடுவோம் வாரி தமிழ் மக்களை அழைக்கிறார். அறிவுக்கு அளவுகோலாக திருவள்ளுவரை தான் பாரதிதாசன் காட்டுகிறார். தமிழாய்ந்த பொறியாளர் பாவே மாணிக்கம் நாயக்கர் அவர்களை பாராட்டும் போது வள்ளுவர் நிகர்ந்த கல்வி வல்லான் என்று சிறப்பிக்கிறார். அறம் எது, அறம் அல்லாதது எது என்று நம் அறிவதில் குழப்பம் நேரும் போது திருக்குறளை வழிகாட்டியாக கொண்டு சிந்தித்தால் தெளிவு பிறக்கும் என்பதை அறமீரென்றும் யாம் மரமீரென்றுமே அறிவில்லாத போது யாம் அறிவில்லாத போது தமிழ் இறைவனின் திருக்குறளிலே ஒரு சொல் எம்பி காட்ட மாட்டாயா என்று பாடுகிறார். திருக்குறளை போற்றும் தனி கவிதைகள் தம் படைப்புகளில் பாரதிதாசன் வாய்ப்பு நேரம் இடங்களிலெல்லாம் திருக்குறளையும் திருக்குறள் தொடர்களையும் கருத்துக்களையும் எடுத்தாள தவறவில்லை. திருக்குறளை சிறப்பிக்கும் நோக்குடனே சில தனி கவிதைகளை பாடியுள்ளார். பாரதிதாசன் கவிதைகள் தொகுதி இரண்டில் இடம்பெற்றுள்ள வள்ளுவர் வழங்கிய முத்துக்கள், இசைபெரு திருக்குறள் ஆகிய கவிதைகளும் இசையமது நூலில் தொகுதி இரண்டில் இடம்பெற்றுள்ளன. முழங்கும் குரல் தேனருவி கவிதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளன. துள்ளி ஆடுவோம் கவிதையும் ஒரு தாயின் உள்ளம் மகிழ்கிறது என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளன. குறள் படிக்கேன் கவிதையும் திருக்குறளும் புகழ்பாடும் கவிதைகளாகும். திருக்குறளுக்கு விளக்கமான தனி நூல்கள். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கும் ஒரு குடும்பம், விருந்தோம்பல், பெரியாரை போற்றுதல் ஆகிய உயர்ந்த பண்புகளை கொண்ட குடும்பம் எப்படி சிறந்து விளங்கும் என்பதை பாவேந்தர் தான் படைத்த குடும்ப விளக்கு நூலின் வாயிலாக உணர்த்துகிறார். கல்வியின் பெருமை குறித்து கூறும் திருவள்ளுவர் கல்லாமை என்னும் அதிகாரத்தை கல்லாதவரின் இழிவையும் காட்டுகிறார். கல்வி கல்லாத குடும்பம் உறுப்பினர்களால் ஒரு குடும்பம் எப்படி சீரழியும் என்பதை உணர்த்த இருண்ட வீடு என்னும் படைப்புகளில் பாரதிதாசன் தந்திருக்கிறார். குடும்ப விளக்கு என்னும் பாரதிதாசன் நூல் ஐந்து பகுதிகளை கொண்டுள்ளது. அவை ஒரு நாள் நிகழ்ச்சி, விருந்தோம்பல், திருமணம், மக்கட்பேறு, முதியோர் காதல் என்பனவாம். இவ்வைந்து தலைப்புகளையும் முறையே திருக்குறளின் வாழ்க்கை, துணைநலம், விருந்தோம்பல், இல்வாழ்க்கை, மக்கட்பேறு, அன்புடைமை ஆகிய அதிகாரங்களை உள்ளடங்கியதாக அமைந்துள்ளன. திருக்குறளை அப்படியே முழுவதுமாக எடுத்தாளர். திருக்குறள் பலவற்றை அப்படியே முழுவதுமாக பல இடங்களில் பாரதிதாசன் எடுத்தாண்டிருக்கிறார். முழங்கும் குரல் பதினெட்டு எனும் கவிதைகள் மட்டுமே நான்கு திருக்குறள்களை அவர் கையாண்டுள்ளார். வாய்மை அதிகாரத்தில் இடம்பெறும் உள்ளத்தால் பொய்யாது ஒளியும் வினை தீர்ப்பம் அதிகாரத்தில் இடம்பெறும் எண்ணிய எண்ணாங்கு எய்துவர், ஊழ் அதிகாரத்தில் இடம்பெறும் பிறப்பார் மண் துப்புர, அறிவுடைமை அதிகாரத்தில் இடம்பெறும் அஞ்சுவது அஞ்சாமை பேதமை ஆகிய குறள்கள் முழுவதுமாக அப்படியே பாவேந்தரால் எடுத்தாளப்பட்டுள்ளன. அமிழ்தி எது என்னும் நெடிய கவிதையில் வான் சிறப்பு அதிகாரத்தில் உள்ள வானின்று உலகம் தனிப்படர் மிகுதி அதிகாரத்தில் உள்ள வாழ்வாங்கு வாழ்வாங்கு வாழும் புணர்ச்சி மகிழ்தல் அதிகாரத்தில் உள்ள உழுதோறு உயர் தரிப்ப என்னும் குறள் மூன்று குறட்பாக்களை அப்படியே கவிஞரால் எடுத்தாளப்பட்டுள்ளன. திருக்குறள் கருத்துக்களை எடுத்து ஆளுதல். திருக்குறள் கருத்துக்களை பல இடங்களில் பாரதிதாசன் பயன்படுத்தியுள்ளார். செல்லாமை உண்பேன் எனக்குரை மற்றும் வல்லரவு வாழ்வாங்கு உரை என்று திருக்குறள் காட்டும் திருக்குறள் காட்டும் தலைவி தன்னை பிரி என்னும் தலைவனிடம் கூறுவார். பாரதிதாசனின் தலைவி ஒருத்தி தன் தலைவனிடம் இருப்பதாயிருந்தால் என்னிடம் சொல், நீ போவதாயிருந்தால் என் கட்டைக்கு சொல் என்றார் என்று கூறுவதாக காட்டுகிறார். திருவள்ளுவர் கருத்துக்களை உள்ளடக்கிய ஏராளமான கவிதைகள் பாரதிதாசன் படைத்துள்ளார். திருக்குறள் மனித குலத்துக்கு மனித திருக்குறள் மனித குலத்திற்கு வழிகாட்ட வந்த ஒளிவிளக்கு என்பதை உணர்த்த விரும்பும் பாவேந்தர் குடும்ப விளக்கு நூலில் பிற கவிதை பாடல்களில் திருக்குறள் வழியில் நடக்கும் கதை மாந்தர்களை படைத்து காட்டியுள்ளார். குடும்ப விளக்கு நூலில் இடம்பெறும் முதியவர் மணவழக குறித்து தங்கம் தற்காத்து தற்கொண்டானை தான் காத்து தலைமை சார்ந்த சொற்காத்து சொற்பிலானே பெண் என்று வள்ளுவர் தாம் முற்சொன்னபடியே என்ற முந்தனை காத்து வந்தேன் என பேசுவதாக படைத்துள்ளார் பாவேந்தர். திருக்குறளுக்கு திருக்குறளுக்கு உரை எழுதுதல். திருக்குறள் மீது அளவற்ற ஈடுபாடும் பற்றும் கொண்டிருந்த பாரதிதாசன் ஏற்கனவே வந்துள்ள பல உரைகளை உரைகள் பலவும் பகுத்தறிவுக்கு புறம்பாக இருப்பதாக எண்ணி திருக்குறளுக்கு ஒரு புத்துரை எழுத எழுத விரும்பி உரை எழுதினார். அதனால் அது முதல் முற்று பெறவில்லை அது முற்று பெறவில்லை. அவர் எழுதிய உரையானது வள்ளுவர் உள்ளம் என்ற பெயரில் வெளிவந்துள்ளது. திருக்குறளில் ஜாதி பேதம் இல்லை. திருக்குறள் எல்லா உயிர்களுக்கும் பிறப்புக்கும் ஓக்கும் என்றது. முயற்சியால் முடியாதது எதுவும் இல்லை என்று தன்னம்பிக்கை ஊட்டியது. வறுமை ஒழிப்புக்கு வழிகாட்டியது. ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயத்தை படைக்க முன்வந்தது. பெண்ணிய பெருமை பேசியது என்று ஏராள ஏராளமான சிறப்புகளை கொண்டு விளங்குவதால் தான் பாரதிதாசன் அதனை தூக்கி பிடித்தார். அதனால்தான் கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வது இப்படி அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம்படி சிறந்த தமிழ்மறை பிறந்ததென்று சொல்லும்படி என்று வலியுறுத்துகிறார். திருவள்ளுவரின் திருக்குறள் தன்னை கசடற கற்க கற்றே இசையோடு தமிழர் இனிது வாழ்வே. நன்றி, வணக்கம்.